பயனடையணும் அப்படின்றதுக்காண்டி செகண்ட் டேர்மில் இருக்க எல்லா சப்ஜெக்ட்ஸு அதுக்குரிய விளக்கமாக இருந்தாலும் அதோட புக் பேக் எக்ஸசைஸாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க்கில் தரேன். நீங்கள் பயனடைஞ்சுக்கோங்க, பாருங்கள், மற்றவங்களுக்கு பகிருங்க.
இந்த லெசனுக்கு ஏன்டா இப்படி ஒரு பேர் அப்படின்ட்டு யோசிக்கிற வைக்கிற மாதிரி ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க. அதோட ரீசன் என்ன அப்படின்றதையும் நான் கடைசியாக சொல்கிறேன். அதுவரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கதையை கேட்டுட்டு போய்கிட்டே இருங்க. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் டேர்ம் டூவில் இங்கிலீஷில் ஃபர்ஸ்ட் லெசன் the gift அப்படின்ற அந்த கதையை தான் பார்க்க போகிறோம். கதையோட ஸ்டார்டிங்கில் ஒரு பிச்சைக்காரரை பற்றி டிஸ்கிரைப் பண்ணுறாங்க, அதாவது வர்ணிக்கிறாங்க. அவரை ரொம்ப பசியாக இருக்காரு அப்படின்னு. ஆமாம், எல்லாருக்குமே தெரியும் பிச்சைக்காரங்க அப்படின்னா ரொம்ப பசியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டைமுக்கு சாப்பாடு கிடைக்காது, எந்த நேரம் சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்ல முடியாது, கிடைக்கிறப்ப அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி. ஸோ அவரும் அதே மாதிரி பசியாக இருந்திருக்காரு. ஊர்லேயே நல்லா பெரிய பணக்காரரான வீடு தான் ஃபஸ்ட்டு அவர் பார்க்குறாரு. சரி, அந்த வீட்டில் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட சரி போவோம் அப்படின்ட்டு போகிறாங்க. அவங்க வீடை சுற்றிலும் அப்படியே தோட்டம்லாம் பசுமையாக இருக்குது. இவங்க போய் கதவை தட்டுறாங்க அப்படின்ட்டு. அங்கேருந்து நல்லா ட்ரெஸ் பண்ண ஒரு மனுஷர் வந்து கதவை ஓப்பன் பண்ணி இவரை பார்த்தோன்னே அவருக்கு செம்ம காண்டாயிருச்சு. என்னடா இவங்க பிச்சைக்காரங்க கேட்டுகிட்டே இருக்காங்களே அப்படின்ற மாதிரி கோவத்தில் என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. சாப்பிடாதனால எப்படி இருப்போம் நம்மளோட வாய்ஸே அமைதியாக பேசுவோம்ல, ஸோ அதே மாதிரி தான் அவரும் சொல்கிறாரு. ஐயா நான் சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சு, எனக்கு உங்கள்கிட்ட இருக்கிறத கொஞ்சம் கொடுங்கய்யா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, நான் என்ன இங்கே ஃப்ரீயாக ச சோறா போட்டுட்ருக்கேன், உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது, இங்கேருந்து வெளியே போயிரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் உடனே இல்லை உங்கள்கிட்ட இருக்கிறதே எனக்கு கொடுங்க, மிச்சம் மீசாதி இருக்குல்ல அதையாச்சும் எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே இவர் அதெல்லாம் கொடுக்க முடியாது, என் கண்ணு கிட்டின தூரம் வரை நீ இருக்கக்கூடாது, வெளியே போ அப்படின்ட்டு கோவமாக பேசி அனுப்பிச்சிடுறாரு. உடனே அந்த தாத்தாவும் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வெளியே வராரு. வெளியே வந்து பார்த்தா அங்கே வேலை பார்ப்பாங்களா, அவங்க வந்து அந்த சோறை வந்து குப்பையில் கொட்டிகிட்டு இருக்காங்க. ஐயோ, இதை பார்த்து அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. சரி அப்படின்ட்டு அடுத்த வீட்டுக்கு போகலான்ட்டு வெளியே போய் அடுத்த வீட்டை போகிறாரு. அடுத்த வீடு வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. எப்படின்னா பணக்கார மாதிரியும் இல்லை, ஏழை மாதிரியும் இல்லை, ஆவரேஜாக மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரி இருக்கு. அவங்கள்ட்ட போய் அவங்க கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு, யாருமே பதில் சொல்லலை. இங்கே யாராச்சும் இருக்கீங்களா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரியே தட்டிகிட்டே இருக்காரு. அங்கே உடனே இங்கே யாருமே இல்லை, நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி கேட்கு சவுண்டு கேட்குது. உடனே யாருமே இல்லைன்னா அப்போ யார் பேசுறது என்கிட்ட அப்படின்ற மாதிரி தாத்தா ஜாலியாக சொல்லியிருக்கார். உடனே அவர் வந்து கதவை திறந்து என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே இவர் நான் சாப்பிடல, எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இந்த பணக்கார வீடு இருக்குல்ல, அங்கே போய் கேட்டு பாருங்க, அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இவங்க வழி சொல்கிறாங்க. ஆனால் இவர் சொல்கிறாரு, அங்கே கேட்டுட்டு தான்ப்பா வந்தேன், அவங்க கொடுக்கலப்பா, நீயாச்சும் கொடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு என்னன்னா, பணக்காரவங்களே கொடுக்கலன்னா நான் எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும்? அவங்கள அவங்க தான் நான் நிறையா வச்சுருக்காங்க, அவங்க உங்களை கொடுக் அவங்க உங்களுக்கு கொடுக்கட்டும், நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் நம்மளால் எந்த வீட்டுக்கும் போய் கேட்க முடியாது, நம்மளுக்கே டயர்டாக இருக்குது, சரி நம்ம இந்த மரத்தடியில் கொஞ்சம் தூங்குவோம் அப்படின்ட்டு அவரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த வழியாக போகிற கல்யாண் அப்படின்ற ஒரு நல்ல மனுஷர் வந்து அவரை எழுப்பி, ஐயா எப்படி இருக்கீங்க, ஏன் இப்படி சோர்வாக இருக்கீங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, இல்லை நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, எனக்கு பசிக்குது, உங்கள் வீட்டில் ஏதாச்சும் சோறு இருந்தால் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி ஓகே, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்க, நான் உனக்கு உங்களுக்கு சாப்பாடும் கொடுக்குறேன், தங்க இடமும் தரேன் அப்படின்ட்டு இவரை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அது வந்து ஒரு குடிசை வீடு தான். ஈவன் அந்த மழை காலத்துலேயோ இல்லை புயல் அடிச்சிச்சுன்னா அந்த குடிசையே பறந்து போகிற அளவுக்கு தான் அவங்களோட வீடு இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு இவங்க இவரையும் கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்க போய் அவங்களோட குழந்தைங்கள்ட்டெல்லாம் நல்லா பேசி மகிழ்ந்து ஜாலியாக விளாண்டு அதுக்கப்புறம் கையெல்லாம் கழுவி சாப்பிட்றதுக்கு ரெடியாகி உட்காந்துட்டாங்க. உட்காந்த உடனே அவங்களோட ஒய்ஃபு அவங்க எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இதுதான் என்னோட ஒய்ஃபு, இவங்க பேர் விஜி அப்படின்ட்டு கல்யாண் சொல்கிறாரு. அவங்களோட ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்து இவன் தான் கோபி, இவ வந்து ராதிகா அப்படின்ற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. சரி எல்லாருமே சர்க்கிளாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அங்கே உடனே அவங்க அந்த விஜி அவங்க ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்க வந்து சர்வ் பண்ணுறாங்க. சர்வ்னா பரிமாறுறாங்க எல்லாருக்கும். அந்த கஞ்சி தான் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அந்த கஞ்சியை வந்து அவங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு அந்த தாத்தாக்கு கொடுக்குறாங்க, அடுத்து அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க, அடுத்து கல்யாணுக்கு கொடுக்குறாங்க. அது ரொம்ப மென்ஷன் பண்ணியிருந்தாங்க புக்கில். ஸோ இது எல்லாத்தையும் அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடித்தோடனே கல்யாண் வந்து அவ தாத்தாவுக்கு வந்து ஒரு பெரிய மேட் விரித்து இதில் நீங்கள் படுத்துக்கோங்கய்யா அப்படின்ற மாதிரி சொல்லி படுத்துக்கிட்டாங்க. இதுதான் அந்த வீட்டில் நடந்தது. காலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசமாயிடுச்சு. நல்லா தாத்தா வந்து ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு போன ட்ரெஸ்லாம் போடாமல் நல்ல ட்ரெஸ்ஸை போட்டிருக்காரு. போட்டுட்டு வாங்க இங்கேருந்து கிளம்பிடலாம் நம்ம அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கல்யாண், விஜி அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன தாத்தா சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி. அப்புறம் தான் அவர் அவரோட சுயரூபத்தையே வெளிக்காட்டுறாரு. டான் டடான் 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 அப்படின்னு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பக்கத்து ஊரில் பெரிய பணக்காரர். ஆனால் உண்மையான ஏழை யாரு, யார் யாருக்கு நம்ம உதவி செய்யணும், புவராக இருக்கவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக உதவி செய்யணும் அப்படின்ற அந்த நோக்கத்துக்காண்டி இந்த மாதிரி ட்ராமா போட்டிருக்காரு அப்படின்றது அவர் அவர் சொல்றாரு. இந்த மாதிரி தான் நான் இதுக்கு தான் இப்படி பண்ணேன் அப்படின்ட்டு. இவரோட ஒய்ஃபும் இவரோட பிள்ளையும் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. ஆனால் இவர்கிட்ட பெரிய சொத்து இருக்கு. இதுக்கப்புறம் இவரோட சர்வீஸை, அதாவது சேவையை யார் தொடருவா அப்படின்றதான் இவருக்கு பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன், ஏன்னா நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் அதை பார்த்துக்குவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஸோ அதனால வாங்க நம்ம எங்கள் நம்ம அந்த ஊருக்கு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
அவருக்கு ஒரு நிம்மதி, தாத்தாக்கு, அப்பா நான் இறந்ததுக்கு அப்புறமும் இந்த சேவையை தொடர்றதுக்கு ஆள்கள் இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கையோட இருக்காரு. நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த கடைசியாக வந்து இந்த கொஷ் இந்த the gift அப்படின்ற அந்த டாப்பிக்கை எதுக்கு இந்த லெசனுக்கு வச்சாங்க அப்படின்றது. ஏன்னா நம்ம வந்து எதுவுமே எதிர்பார்க்காம வரதை தான் நம்ம கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருப்பீங்க, இது நடக்கணும், இது நடக்க கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் வச்சுருப்பீங்க. இப்போ சப்போஸ் ஒரு பிள்ளை எடுத்துக்கிட்டோன்னா ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படின்ற அந்த நோக்கத்தோடு இருக்கும். ஆனால் அதோட தாண்டிலும் அவளுக்கு பாஸ் ஆகி ஒரு நிறைய மார்க் வந்துச்சுன்னா அதுதான் அவளுக்கு வந்த கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால தான் இந்த டாபிக்கு the gift அப்படின்ற பேர் வச்சுட்டாங்க. இந்த லெசன்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் எதிர்பார்க்காம எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம வந்து எவ்வளோதான் வந்து பணக்காரங்களாக இருந்தாலும் எப்படியும் நம்ம ஏழையிலேருந்து தான் வந்திருப்போம் அப்படின்றத நம்ம மற மறக்கவே கூடாது. எந்த நிலைக்கு வந்தாலுமே வந்த நிலையை மறக்கக்கூடாது அப்படின்றதான் இந்த ரெண்டு விஷயம் இந்த லெசன்லேருந்து நம்ம கற்றுக்குறோம். சரியா? ஸோ இதே மாதிரி அடுத்த லெசனுக்குரிய ஸ்டோரியை உங்களுக்கு தமிழ்லேயே அப்டேட் பண்ணுறேன். english வாசிக்க இன்னும் கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கும்ல, அந்த லெசனை வாசிக்க இன்னும் கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் உள்ளவங்களுக்கு இங்கிலீஷ்லேயே இந்த ஸ்டோரியவும் நான் வாசித்திருக்கேன். இனி வரப்போகிற english சம்மந்தப்பட்ட எல்லா ஸ்டோரியும் நான் வாசிப்பேன். ஸோ அதோட லிங்க் எல்லாத்தையுமே என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை போய் மறக்காமல் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க.